Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் கம்பெனியுடன் வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். பனியன் கம்பெனி வைக்கக்கூடிய அளவில் ஒரு பெரிய ரூம் இருக்குங்க. இந்த வளாகத்திலேயே வீடும் இருக்குது. வாடகைக்கு விட்டிங்கன்னா 10,000 ரூபா வரைக்கும் வாடகை வருங்க. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த வீட்டினுடைய ப்ரைஸ் மற்றும் இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்குங்கிற டீட்டெயில்ஸை மென்ஷன் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கும் முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு திருப்பூர் மாவட்டம்ல வாவிபாளையம் மற்றும் வாரணாசி பிரிவுக்கு நியரில் இருக்கக்கூடிய படையப்பா நகரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 3 சென்ட் இடம் இருக்குது. இதில் 20க்கு 10 சைஸில் ஒரு பெரிய ரூமும், 10க்கு 11 சைஸில் ஒரு பெட்ரூமும், 10க்கு 8 சைஸில் ஒரு சமையல் ரூமும் இருக்குங்க. பெரிய போர்ட்டிகோ இருக்குது. 550 அடிக்கு போர்வெல் இருக்குங்க. தண்ணீர் கனெக்ஷன் வாங்கிக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இது மேற்கு பார்த்த பில்டிங். மொத்தமாக 3 சென்ட்டில் இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடு கட்டி 3 வருடங்கள் ஆச்சுங்க. வாடகைக்கு விட்டிங்கன்னா 10,000 ரூபா வரைக்கும் வாடகை வருங்க. மீடியேட்டர்ஸ் இன்வால்வ் ஆகிருக்கிறதுனால மீடியேட்டர் கமிஷன் 2% வரும். இந்த வீட்டினுடைய மொத்த விலை 31 லட்சம். Amount negotiable. இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.